ஐஸு வெங்காயம் வச்சு என்ன பண்ண நீ? ஒரு ஒரு வெங்காயம் எடுத்து அடுக்கு அடுக்கு அடுக்கு. இந்தா இந்தா இது தூக்கி வை, தக்காளி தூக்கி வை, அவ்வளோ பெரிய வெயிட் தூக்கி வை. அம்மா குடுமா வெங்காயம், குழம்பு வைக்கலாம். குடு குடு வெங்காயம் வை குடு. அந்த வெங்காயம் வச்சு என்ன நான் பண்ணுறா பாருங்களா. வெங்காயம் தோல் எடுமா, இந்த வெங்காயம் தோல் எடு, இந்த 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 தோல் எடு ஐஸ், இந்த தோல் எடு எடு. ஏய் சூப்பரே, thank you thank you. ஆ எடு எடு. அந்த பக்கம் எடுக்கிறியா? ஊ வா. பச்சை மிளகா, அது பச்சை மிளகா. பா குடுமா, அம்மா கிட்ட கொடு கொடு. காரம் காரம். Thank you. கொடுத்த மாதிரி ஏமாத்துற நீ. குடு குடு, அம்மா கிட்ட குடுமா. வெங்காயத்தோல் உரிக்கிறியா? உரி உரி, அப்படிதான் உரிக்கணும். அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறியா சாமி? உருண்டு போச்சே, எடு. போதும், எடுத்து வச்சுக்கலாமா? குடு, அம்மாட்ட கொடு, அம்மாட்ட குடுமா. Thank you thank you thank you. குடு அம்மாட்ட கொடு. எல்லா தோல் தானே உரிக்க சொன்னேன். குடு அம்மாட்ட கொடு. அம்மா நான் உரிச்சிக்கிறேன், கொடு. Thank you. தோல் உரி, தோல் உரி உரி. ம் பரவாயில்ல, போதும். எல்லோரும் பாய் சொல்லு. இல்லை ம் ஓகே.